நயன்தாரா அவர்கள் ஒரு இன்டர்வியூல வலைபேச்சில் இருக்கக்கூடிய 3 பேரையுமே 3 குரங்குகள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பதிலடியா புதுச்சேரி அரசு ஹோட்டலை விலைக்கு கேட்ட விவகாரத்துல புஷ்பா புருஷன் மாதிரி தான் நயன்தாரா புருஷன் அப்படிங்கிற அடையாளம் மட்டும்தான் விக்னேஷ் அவர்களுக்கு இருக்கு, அவருக்கு அறிவே இல்லை அப்படின்னு bismi அவர்கள் இப்போ விக்னேஷ் சிவனை விமர்சித்திருக்காரு. புதுச்சேரி சட்டப்பேரவைக்கு நயன்தாரா அவர்களுடைய கணவரும் டைரக்டருமான விக்னேஷ் அவர்கள் சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணனை சந்திச்சாரு. அப்போ புதுச்சேரி கடற்கரை சாலையில இருக்கக்கூடிய துய்ப்ளே சிலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சீக்கல்ஸ் ஹோட்டலை அவரு எடுத்து நடத்தணும் அப்படின்னு விருப்பப்படுறதாகவும், அதை கேட்ட அமைச்சர் இது கவர்மெண்டோட சுற்றுலாத்துறைக்கு சொந்தமான ஹோட்டல் அப்படிங்கிறதுனால தனியாருக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம 100க்கும் மேற்பட்ட ஊழியர்களோட இது லாபகரமா இயங்கிட்டு இருக்கிறதுனால இதை யாருக்கும் கொடுக்கறது இல்லை அப்படின்னு அமைச்சர் சொல்லியிருக்காரு. ஆனாலும் அவர் கேட்டிருக்காரு, லீஸுக்காவது கொடுக்க முடியுமா அப்படின்னு. அதனால இப்போ இந்த விஷயம் பலர் மத்தியிலையும் விமர்சனங்களை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.